இது எப்பயுமே நம்ம மொட்டை மாடியில் மேலே எங்கன்னா துணி வெயிலில் காய வச்சுன்னா இந்த மாதிரி காய வைங்க. ஏன்னா அப்போ உல்டாவாகும். மீன் மீனே நம்ம அது எப்படி செய்யணும்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. மறக்காம உங்களுக்கு யாருன்னா செய்ய தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. யாருன்னா வாட்டர் வச்சுருங்க பார்த்தா கூட எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இந்த மெத்தடில் செஞ்சால் நல்லா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, function முடிஞ்சுதுங்க. நம்ம வீட்டில் function முடிஞ்சு ரொம்ப வேலை. காலையிலேருந்து எழுந்து அதை கழுவிட்டு இதை கழுவிட்டு இதை எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து வச்சுட்டு அப்பா செம வேலை. சாமான் கழுவிட்டு இருக்கோம். நிறைய சாமான் இருக்குது. ஆல்ரெடி கொஞ்சம் சாமான் கழுவி வச்சாச்சு, இருந்தாலும் மறுபடியும் கழுவி வச்சுருக்கோம். இந்த கூடையில் வேறு இருக்குது, இங்கே வேறு இருக்குது, இது கீழெல்லாம் இருக்குது சாமான். அப்படியே பாருங்கள், துணி பாருங்கள், எவ்வளோ துணி இருக்குது பாருங்கள். இன்னும் துணி துவைச்சி வச்சுருக்கோம், அலசலை. இன்னும் துணி துவைச்சி வச்சுருக்கோம், இன்னும் அலசலை. டிங்கு பிங்கு வேற கத்திக்கினே இருக்காங்க. ஏன்னா அவங்க என் கூட பேசிக்கினே சாமான் தேய்ச்சிட்டு இருக்காங்க. நான் சாமான் தேய்ச்சிட்டு அவங்க கூட பேசிட்டு இருக்கேன். வெயில் காலையில் பட்டையை உரிச்சிட்டு இருக்கு. அது வேற துணி வேற காய பண்ண மேலே வேற மாடியில் பந்தல் போட்டாங்களா, அதனால கொடிக்கயிறெல்லாம் கழட்டியாச்சு. அந்த கொடிக்கயிறெல்லாம் எடுத்து கட்டிட்டு போய் நம்ம துணி எடுத்துட்டு போய் காய வைக்கணும். புடவைங்க வேற நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, அண்ணனை பக்கம் வேற இந்த பந்தல்லாம் போட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ பந்தி போடும் போது இந்த பேஷனு, குண்டா, பக்கெட்டு, வாளி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கரண்டி அதெல்லாம் வேற கழுவணும். அதெல்லாம் அண்ணாண்ட பக்கம் இருக்குது, தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வந்துடுவேன். வீட்டில் இதெல்லாம் கழுவிட்டு போயிட்டு அதை கழுவி கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா அவங்க பந்தல்காரங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதனால அதையும் கழுவி கொடுக்கணும்னு அந்த சாமான்லாம் அப்படியே இருக்குது. என்னடா டிங், ஓ என்னடா டிங்கு? அது டிங்கு இல்லைங்க, பைலட் அவர். ஏன்னா டிங்கு பிங்கு போட்ட குட்டி அந்த மாதிரி கத்திட்டு இருக்காங்க. நீங்க பேசலையா அவங்க கிட்ட? அதனால நீங்களும் பேசுங்கம்மா அவங்க கிட்ட, அதனால கத்திட்டு இருக்காங்க. என்னடா என்னடா function நல்லா முடிஞ்சுதாடா? நேற்று ரொம்ப பயமாயிடுச்சுங்க எங்களுக்கு, அப்படியே கஷ்டமாயி போச்சு. மாமா அழுதே அழுதுட்டாரு. அவர் அதுக்கப்புறம் நைட்டு சொல்றாரு, உக்காந்து அழுதுட்டு இருக்காரு. ஏன்ப்பா அழுதுட்டு இருக்காருன்னா, டிங்கு பிங்குக்கு புகை வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ வீட்டில் எக்கையும் வளர்த்தும் போது எல்லா கதவும் திறந்துதான் இருக்கணும், அப்பதான் நல்லது. அதனால இவங்களை ரூம்ல இருக்கும் ரூம்பு ஃபுல்லாக புகை போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பக்கம் ஜன்னலை திறந்து விட்டோன்னே அதை கொஞ்சம் கம்முன்னு இருந்தானுங்க. கத்திக்கினே இருந்தானுங்க குழந்தைங்க. எங்களுக்கே கஷ்டமாயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பந்தெல்லாம் கழட்டியாச்சு. அதனால வந்து சாமான் எடுக்க வந்திருக்காங்க. இப்போதான் உள்ள அவ்வளோ சாமான் கழுவிட்டு வந்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியே கழுவிட்டு இருக்கேன். இன்னும் துணிங்க வேற துவைக்கணும். அப்புறம் நம்ம செடிங்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஏன்னா வெயிலில் 2 டைம் தண்ணி விட்றோம் இல்லைங்களா நாங்கள், அதனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. மிளகா செடி பாருங்க எவ்வளோ நீட்டு வளர்ந்துச்சு பாருங்க. காய் கொடுத்துடணும். ஆனால் சின்னதுலேயே வந்து நம்ம வீட்டு செடிங்களெல்லாம் காய் கொடுத்துரும். மிளகா செடி வச்சோம்னா சின்ன சின்ன செடியிலே வந்து ஃபுல்லாக காய் வந்துடும். மல்லி செடியெல்லாம் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. பூ வந்துடும். இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் பூ வந்துடும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன செடியிலேயே நம்ம வீட்டில் மிளகா செடி வச்சா வந்து காய் வந்துடும். அங்கே வந்து பந்தல் ஏற்றிருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு சவுண்டு கேட்டுருக்கோம். வெயில் பாருங்க எப்படி பட்டையை உரிக்குது. ஆனாலும் ஸ்ரீவாணி பாப்பா மாமாலாம் இன்னும் தூங்கின்னு இருக்காங்க.
கரண்ட் கம்பு பாத்துடா.
ஸ்ரீவாணி பாப்பா டயர்ட்ல இப்பதான் தூங்கி எழுந்தாங்க. ஆனா ஆயாக்கு தாத்தாவை கல்யாணம் பண்ணீங்களா? எப்படி கல்யாணம் பண்ணீங்க? தாலி தாத்தா எப்படி கட்டினாரு ஆயாக்கு?
ஐயோ ஐயோ. அப்படி கட்டினாரா?
அப்படி கட்டினாரா? ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்கல தாத்தாவை? ஐயோ.
ஐயோ, கோவமாகறாப்பா.
சரி, தாத்தா பிடிக்குமா உனக்கு? எவ்வளவு பிடிக்கும்? அவ்வளவு பிடிக்குமா?
நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா தாத்தாவை? கட்டிக்கிறியா?
எப்ப வைக்கலாம் கல்யாணம்?
எப்ப?
இப்பயே வைக்கலாமா?
இப்ப வைக்கணுமா?
அது மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஸ்ரீவாணி அப்படியே மூஞ்சி மாறிடுச்சு.
இந்தா, உனக்கு வேணாவாமா?
எனக்கா? சரி.
ஏன்?
இப்ப அவங்க தாத்தா வீட்டுல இருக்கிறாரு, அதனால ஜாலி அந்த அம்மாக்கு.
ஜாலி ஜாலி.
தாத்தா கடைக்கு அனுப்பிச்சிடலாமா?
நீ கடைக்கு போப்பா.
கடைக்கு அனுப்பிச்சிடலாமா? வானாமா. சரி, தாத்தா வீட்டுல இருக்கட்டுமா?
நீ கடைக்கு போ.
இல்ல நம்ம கடைக்கு அனுப்பிச்சிடலாமா தாத்தாவை?
ஆமா, கடைக்கு போப்பா நீ.
பா நீங்க கடைக்கு போங்கண்ணா. ஐயோ ஏய் இங்க போறேன், உத வாங்குவேன்.
ம்?
ஏய்
ஏய்,
ஸ்ரீவாணி பாப்பா இனிப்புலாம் சாப்பிட மாட்டாங்க, ஏதோ இந்த டீ குடிப்பாங்க அவ ஆசைக்கு, அவ்வளவுதான்.
டீ கூட நம்ம ஒரே ஒரு மீங்கு நம்ம குடிக்கிற ஒரு மீங்கு டீ தான். டீ எல்லாம் கொடுக்க மாட்டோம். போதுமாம்மா இந்த பிஸ்கெட்டு? இதோ மில்க் பிஸ்கெட் கூட இருக்குதுமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமான் தேய்ச்சி முடிச்சாச்சு. அதுக்குள்ள ஸ்ரீவாணி பாப்பா எழுந்துங்க. பாருங்க எவ்வளவு இதுல தண்ணி விடு, இதுல தண்ணி விடு. இதுல விடு, இப்படி புடி, இப்படி புடி, இப்படி. பாருங்க எவ்வளவு துணி பாருங்க. இதோ இந்த துணி துவச்சி வச்சது இல்லாத மேல வேற காஞ்சிட்டு இருக்கு பெட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது அம்மா அப்பா வந்து முகூர்த்தத்துக்கு கட்டின துணி. இதெல்லாம் துவைக்கணும். ஸ்ரீவாணி தண்ணி ஊட்டுன்னு இருக்கா. இந்த வீட்டுல function jolly தாங்க. ஆனா இந்த function முடிஞ்சு மறுநாள் வேலை செய்யறோம் பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப கஷ்டம். மறக்காம இந்த மாதிரி யாராருக்கு நடந்துன்னு இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க காலையில இருந்து வேலை ஆயிட்டு இருக்கு. இன்னும் டிஃபன் கூட சாப்பிடல, மதியம் ஆயிடுச்சு. ஆனா டிஃபன் சாப்பிடல. இப்பதான் டீ குடிச்சோம் நானும் அம்மாவும். நானும் அம்மா ஸ்ரீவாணி பாப்பா டீ குடிச்சிட்டு வந்து பாருங்க குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு இருக்கா பாருங்க. என் கூட துணி அலசின்னு. துணி அலசுறியா தங்கம்? எவ்வளவு துணி அலசுற தங்கம் நீ? போடவா? போடவாங்க. துணி ஸ்ரீவாணி தாத்தாவும் போய் மேலே கொடிக்கயிறு கட்டி வந்துட்டீங்களா? துவைச்சாச்சு. இதை அலசி எடுத்துன்னு போய் காய போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த துணிங்கெல்லாம் தூக்கல. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் நாள் நல்ல ட்ரெஸ் இல்லைங்களா, அதனால தனித்தனியாக துவைக்கணும். எதனா சாயம் பிடிச்சதுன்னா இதெல்லாம் நார்மலாக வீட்டில் போட்டுக்கிருந்து. அப்புறம் சின்ன மாமனார், மாமியார், சித்தி அவங்கெல்லாம் வந்தாங்கல்ல, அதான் டவுலு எல்லா டவுலும் எடுத்தாச்சுங்க. வீட்டில் ஒரு டவுலு கூட இல்லை, எல்லா டவுலும் எடுத்தாச்சு. ஸ்ரீவாணி பாப்பா டவுலு, அப்பா டவுலு, அம்மா டவுலு, மாமா டவுலு, எல்லாத்துமே டவுலுங்க எடுத்தாச்சு. டவுலுங்க தான் எப்படியும் ஒரு 5-6 டவுலுங்க இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலை ஆகிட்டே இருக்குது நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா ஹோட்டல்லேருந்து டிஃபன் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆயா சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க அழுதுகிட்டே சாப்பிட்டு இருக்கா, சாப்பிடவே மாட்டேன்றா.
சாப்பிடல குழந்தை, குழந்தையே இப்பதான் சாப்பிட்றா.
ஒரே அமக்கலம், ஒரே அமக்கலம், சாப்பிடவே மாட்டேன்றா.
நான் லலிதா, ஹோட்டல்ல நிறைய சாம்பார் குத்துக்கிறாங்க போல இருக்குதே.
அதனால அவளுக்கு என்னன்னா, ஆமாம் சாம்பார் ஐயோ இதெல்லாம் சாப்பிட முடியாது.
மத்தியானத்துக்கும் சேர்த்து குத்துட்டாங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்கு.
சாம்பார், சட்னி, குருமா,
குருமா குழம்பு, கார சட்னி.
அதுக்கப்புறம் கார சட்னி
ஐய் லலிதா, என்னடி உன் ஃபேவரட்டு கார சட்னி?
சாப்பிடணும். பாப்பாக்கு ஊட்டிட்டு தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிடணுமா ஸ்ரீ? ஹோட்டலுங்களை எந்த ஹோட்டலுக்கு போனாலும் கார சட்னி ஒண்டி தர மாட்டுறாங்க. ஏன்னா அது அவ்வளோ டேஸ்டாக இருக்கிற. நம்ம அது எப்படி செய்யணும்னு கேட்டால் சொல்ல மாட்றாங்க. மறக்காம உங்களுக்கு யாருன்னா செய்ய தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. யாருன்னா ஹோட்டல் வச்சுருங்க பார்த்தா கூட எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இந்த மெத்தடில் செஞ்சால் நல்லாயிருக்கும் சிஸ்டர் கார சட்னி அப்படின்னு சொல்லுங்க.
அவங்க பாருங்களேன், இருந்து வாங்கினேன் 11 20 இட்லி கார சட்னி பாரு.
ஏன்னா நான் 20 இட்லி வாங்கினேன். 20 இட்லிக்கு இவ்வளோ வந்து கார சட்னி தான். இப்போதான் சாப்பிட்டுட்டே இருக்கோம் நாங்கள்.
ஆனா சாம்பார் மட்டும் ஏன் நிறைய கொடுக்குறாங்க?
அது
சாம்பார் நிறைய வைப்பாங்க நைனா, சட்னி கொஞ்சமாக தான் அரைப்பாங்க.
கொஞ்சமாக வைப்பாங்க. டைம் என்ன ஆகுதுன்னு அப்படியே காட்டுறேன். டைம் பாருங்க, கரெக்டாக 12:15 நாங்கள் சாப்பிட்ற டைம்.
இல்லாட்டி சாப்பிட்றோம்.
அதே சட்னி ஊத்துறாளாம் ஸ்ரீவாணி.
சட்னி ஊற்றினுக்கிறேன்.
நானா சட்னி ஊத்துனானா?
ஆனால் சட்னி கூட சூப்பராக இருக்கும், கலக்காய் சட்னி கூட.
ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு துணி துவைச்சிட்டு இருந்தேன். அது எவ்வளோ துணி இருந்ததுன்னு பார்த்தீங்க. அது மட்டும் இல்லை, ஸ்ரீவாணியா கூட எப்படி துவைச்சான்னு நீங்களே பார்த்தீங்க. இது அது மேலே போய் எடுத்துகிட்டு போய் காய போட்டு வந்துச்சு. இது மறுபடியும் இன்னொரு ரவுண்டு, இதையும் இப்போ துவைச்சி எடுத்துகிட்டு போய் மேலே காய போடணும். இந்த மாதிரி புடவைங்கெல்லாம் வந்து சோப் போட்டு துவைக்க மாட்டாங்க. ஏன்னா அது சோப் போட்டு துவைச்சா அது ஒரு மாதிரியாயிடும். ஆனால் நம்ம சர்ஃப் எக்ஸல் ஜெல்லு அந்த மாதிரி ஏரியல் ஜெல்லு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் உண்டி ஊற வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக கசக்கி போட்டுருவோம். உமுக்கலாம் மாட்டேன். ஏன்னா உமுக்குனா அது ஒரு மாதிரியாயிடும் புடவைங்கெல்லாம்.
எங்க போற? துணி காய வைக்க போறியா? கம்முன்னு வீட்டுல ஆயா கூட உட்காந்துருந்தா என்ன நீ? ஸ்ரீவாணி பாப்பா அவளும் துணி காய போட வரலாம். ஆ சரி, ஆ நான் வரேன் வரேன், போ நீ போ நீ போ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக துணி காஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த லைன் இல்லாத இன்னும் இந்த துணி இது வேற காய போகுது. இது வந்து நம்ம வருஷ தட்டு வச்சோம்லங்க, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா ஃபுல்லாக எடுத்து வைக்கணும் எல்லாத்தையும், அதனால காஞ்சிட்டோன்னே நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு காய வச்சுட்டு இருக்கேன் வெயிலில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக துணி காஞ்சாச்சு. அங்கே பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா எப்படி அமகலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. அவ அமக்கலம் தாங்க முடியல. அவளுக்கு உச்சா பெட்ல உச்சா போலன்னா தூக்கம் வராது, அதனால அவ பெட்டையும் துவச்சி போட்டாச்சு. function வைக்கும் போதும் வேலை, function முடிஞ்ச உடனே வேலை, ரெஸ்டே இல்லை நம்ம வீட்டில். இன்னும் மதிய சாப்பாடே செய்யலைங்க, வெறும் வெள்ளை சாதம் ஒண்டி வச்சு வச்சிருக்கோம். தயிர் எதனா தான் ஊற்றின்னு சாப்பிடணும். நம்ம வீட்டில் பச்சை கலக்காய் இருக்கு, அம்மா உரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க உரிச்சு வச்சுன்னு இருக்காங்க. போய் தான் கஞ்சி எதனாச்சும் தயிர் கஞ்சி மாதிரி எதனா கஞ்சி மாதிரி குடிக்கணும். இது எப்பயுமே நம்ம மொட்டை மாடியில் மேலே எங்கன்னா துணி வெயிலில் காய வச்சுன்னா இந்த மாதிரி காய வைங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம திருப்பி போடுறப்ப அது உல்டாவாகும். அது வந்து சிலருக்கு தெரியாது, வெளுத்து போயிடும்ட்டு காய வைக்க மாட்டாங்க. பாருங்க இப்போ போட்டேன்னா இது துணி பாருங்க இந்த சைடு திரும்பிக்கும். ஒரு ஒரு சிலருக்கு தெரியாத இருக்கும், அவங்களுக்கு கொண்டு சொல்லிக்கிறேன் நான்.
இந்த மாதிரி புடவைலாம் வந்து மடிச்சு போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா இது வந்து ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கா, அதனால மடிச்சு போட்டுக்கலாம். ஆனால் தண்ணியும் நல்லா இருந்துச்சு. செம்ம வெயில் அடிக்குதுங்க. இந்த வெயில் அடிக்கிறதுனால ரொம்ப சாரீங்களெல்லாம் காய வச்சேன்னு வச்சுங்களேன், வெளுத்து போயிடும். அப்படியே நம்ம கனகாம்பரம் செடி காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். இது கனகாம்பரம் பார்த்தீங்கன்னா 100 பூ 100 ரூபாய். இருங்க காட்டுறேன் அப்படியே. அங்கே பாருங்க, 100 பூ 100 ரூபாங்க இது. எப்படியோ நம்ம செடியில் வந்து 200 பூ இருக்கும் இது. அப்புறம் நாளைக்கு நாங்கள் வெளியே போகிறோம், அதனால இந்த பூ கிள்ளி வைக்கணும் இப்போ. ஏன்னா அப்போ தான் தலைக்கு வச்சுட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அப்பா துணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸ்ரீவாணி பாப்பா அழுதாங்கன்ட்டு. அதை கூட கீழே போடாத, அதை கீழே போடு, கீழே போடுன்னா உள்ளே போட்டுக்கிறேன். ம் சரி, மீன் விற்கலாமா? எப்படி விற்கணும்? மீன் மீன் சொல்லு. ஆனால் மீன் எப்படி வந்துச்சு? நானா குரங்கு மாமா, குரங்கு மாமா எப்படி வரும்? அப்படி வருமா? சரி, மீன் விற்கலாமா? மீன் மீனே மீன் மீனே ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி மீனு எவ்வளோக்கு வேணா யாருன்னா வாங்கிக்கிங்க மீன்.
Lalitha, வேலைலாம் முடிஞ்சிச்சா? ஆ, நைட்டில் என்ன பண்ணுகிற படுக்காமல்? ஆ, டைம் என்னன்னு ஆகுது தெரியுமா?
இல்லைப்பா, இது function துணிலாம் இருந்ததுல்ல, அதெல்லாம் மடிச்சு எடுத்து வச்சாச்சு.
ம்.
ஏன்னா கசங்கிடும்.
எல்லாம் தூங்கிட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாம் தூங்கிட்டாங்க. இவன் மட்டும்தான் தூங்கலை. ஆ.
சரி, அதனால அந்த துணிங்கெல்லாம் மடிச்சு வச்சேன்னா பாப்பா துணி கூட அப்புறமா மடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு புடவை, வேஷ்டி சட்டை, அதுக்கப்புறம் நம்ம துணிங்கெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாப்பா துணிங்களை மடித்து வச்சுட்டு இருக்கேன். அவளும் தூங்கிட்டா.
சாப்பிட்டியா ஃபஸ்ட்டு நீ இப்போது?
இதோ சாப்பிடணும் இனிமேல்.
சாப்பிடாத கூட என்ன பண்ணுற? சாப்பிட்லாம்ல.
இதோ பாப்பா சீக்கிரமாக படுத்துட்டா இன்னைக்கு. ஏன்னா காலையிலேருந்து தூங்கல அவ. நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால அவள் என் கூடயே இருந்துட்டா.
ஆமாம்.
அவள் அவங்க தாத்தா இருந்ததுனால அந்த அம்மா தூங்கவே இல்லை இன்னைக்கெல்லாம். ஒரே ஆட்டம் கொண்டாட்டம் விளையாட்டு, சைக்கிளில் ரோட்டுக்கு அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க அந்த அம்மா. அதனால இப்போ எழுந்துட்டு ஒரு 7:30 மணிக்கெல்லாம் தூங்கிட்டா. தூங்கிட்டு எழுந்துட்டா.
தெரியும்.
அதனால பால் கொடுத்துட்டு அப்படியே வச்சுட்டு இருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை ஹவர் கழிச்சு கீழே போட்டால் தான் படுப்பா. இல்லைன்னா மறுபடியும் எழுந்துக்கோ. எழுந்துங்கன்னா அப்புறம் இன்னும் சிவராத்திரி தான். அதனால தான் பெட்டு போட்டிருக்கேன், இன்னும் படுக்க வைக்கல.
சீக்கிரம் மடிச்சுட்டு சாப்பிடு.
ம் சரிப்பா.
பிசைந்தது போதும், சாப்பிட்றி. ஆ, டைம் பாரு. அப்படியே இருங்க, லைவ்லேயே உங்களுக்கு காட்டுறேன். இல்லை டைம் காட்டு, எவ்வளோ டைம்? டைம் என்ன? ஆ, டைம் காட்டு. பாருங்க, டைம் வந்து கரெக்டாக 10:33ங்க. ஆ, இந்த டைமில் சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமா லலிதா? இன்னும் என்ன லலிதா ஸ்பெஷலு நம்ம வீட்டில்?
இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு காரக்குழம்புப்பா.
இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு காரக்குழம்பு. சைட் டிஷ் என்னென்ன வச்சுருக்க?
மிச்சரு ஊறுகாய்.
மிச்சர்.
இஞ்சி ஊறுகாய்.
முட்டை எதனா போட்டுக்கிறது ஆம்லெட்டு. ம்.
பிடிக்கல இந்த டைம்ல, ஜீரணம் ஆகாதுல்ல அப்புறம்.
கண்டிப்பாக நான் நீயே போட்டிருந்தாலும் நானே திட்டியிருப்பேன்.
ம். ஜீரணம் ஆகாத போயிடுச்சுன்னா அப்புறம்.
ஏன்னா ஜீரணம் ஆகாது.
ஏன்னா இப்போ சாப்பிட்டு தூங்குற வேலை தான், வேற என்ன வேலை இருக்கு?
ஆமாம். அப்புறம் குட் நியூஸ் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருந்தேன், சொல்லவே இல்லை. ஆ, காலைலேருந்து சொல்லிகிட்டு இருந்தியேடி, சொல்லணும் சொல்லணுன்ட்டு சொல்லியா?
நாளைக்கா சொல்கிறேன். நாளைக்கு சொல்கிறேன், அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் நாளைக்கு.
நாளைக்கா? ஸ்ரீவாணி பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்கா. என்னடி டைம் பார்த்துக்கினே சாப்பிட்றியா?
இல்லை இல்லை, அவள் எழுந்துக்கோலன்னு பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசினுக்கிறீங்க.
சீக்கிரம் சாப்பிட்டு படு. Bye, good night.
Bye, good night.